யார் நீங்க ஆட்சியில இருக்கீங்களோ அவங்க வீட்லயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல, நம்ம தமிழகத்துல எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்? சர்வே எடுத்து பாருங்க, உங்களுக்கு சர்வேலயே தெரியும். விழுப்புரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க பத்தாவது கிளாஸ்ல படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, ஒன்னும் பண்ணல. அவங்க எனக்கு போன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்திருக்கேன், நான் பேசியிருக்கேன். சோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மிரட்டல் எல்லாம் போகுது. நீங்க வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்ல, ஆஹ் இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், திமுக ஆட்சியில நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்க பாத்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாரு? அவங்க அவங்க கட்சியில இருக்கிற வீட்லயே, உங்களுடைய எம் எல் ஏ வீட்லயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்ல ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்ல இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லல. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்கன்னு தவிர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இது வந்து பாக்சோல தானே வரும், உங்களுக்கு சிறுமி தானே, மகளிர் நான் இதை தேர்ந்தெடுக்க முடியாது. சோ பாக்சோல வரும்போது நாங்க அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க ஆண்
அது நீங்க இதுல போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கேசஸ் வரும். அந்த நூறு கேசஸ் வரும்போது ஏன் எனக்கு கீழே வந்து ஐந்து மாநிலங்கள் இருக்கு. அந்த ஐந்து மாநிலங்கள்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேசஸ் எனக்கு வந்துடும். அந்த நூறு கேசஸ்ல இருந்து எங்களுக்குன்னா ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டில இருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டு, அதுல பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும். பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குற முறையில தான் சில கேசஸ் இருக்கும். ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துட்டு அது மட்டும் நாங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம். போலீஸ் கிட்ட பேசுறோம். போலீஸ் கிட்ட இப்ப நானே உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் வரும்போது இங்க டிஜிபி அவங்களை பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு எழுநூத்தி இருபது கேசஸ் கடந்த ரெண்டு வருஷத்துல நான் வந்து கொடுத்திருந்தேன் தமிழகத்துல. ஸோ இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கேசஸ் நாங்க சால்வ் பண்றோம்.
தமிழ் இந்தியால எதுக்கு
பீகார்ல தான் அதிகமா இருக்கு மேக்சிமம் கேசஸ். உங்களுக்கு வட இந்தியாவை விட உங்களுக்கு மேக்சிமம் கேசஸ் எங்களுக்கு வர மேக்சிமம் கேசஸ் பீகார், ஆந்திர பிரதேஷ், இது ரெண்டு தான் மேக்சிமம் கேசஸ் வரும்
அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் இருக்கு, அங்க பிஜேபி ஆட்சி.
இருக்கு. பட் எங்களுக்கு வர, நான் வந்து ஒரு உறுப்பினராக சொல்றேன், எங்களுக்கு வர கேசஸ் சொல்றேன். எங்களுக்கு வர கேசஸ்ல தான் மட்டும் தான் பேச முடியும். ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் உறுப்பினராக என்னால் அது மட்டும் தான் பேச முடியும். ஸோ எங்களுக்கு வர கேசஸ் ஸ்பெஷலி எனக்கு வர கேஸ் இதான் பீகார் எனக்கு கீழே இருக்கு. ஸோ எனக்கு மேக்சிமம் வர கேசஸ் வந்து பீகார் அண்ட் ஆந்திர பிரதேஷ்
தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது அங்க எப்படி?
ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து ரொம்ப பின் வாங்கி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதான் நான் சொல்றேன், இங்கே தானே இருக்கேன் நான், டெய்லி கேசஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ வெளிய மாநிலத்துல வந்து அங்க போய் பார்க்கறோம், நம்ம மாநிலத்துல இங்கே தான் இருக்கோம், டெய்லி படிக்கிறோம், டெய்லி நியூஸ் நமக்கு வருது, உங்களுக்கும் வருது. ஸோ அதான் நான் கேட்டேன், முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாரா?
இல்ல புகார் கொடுக்கணுங்கிற.